Hi எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம ரோட்டுக்கடை மசாலா சுண்டல் தாங்க செய்ய போகிறோம். இது குயிக்காக ஒரு 15 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். பெரியவங்கலேருந்து குழந்தைங்கலேருந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாக நீங்கள் செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. நான் பச்சை பட்டாணி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 5 விசில் விட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். வாங்க, இதுக்கு தேவையானது 2 தக்காளி, 2 பச்சை மிளகா, 2 வெங்காயம், 4 பல் பூண்டு, கொஞ்சம் இஞ்சி. இதெல்லாம் அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துக்கலாம். வாணலில் நம்ம சூடு பண்ணிக்கிட்டு 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து அது கூட நம்ம அரைச்சி வச்ச விழுதை சேர்த்துக்கலாம். விழுதை சேர்த்துக்கிட்டு இது கூட நம்ம மசாலா தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். இதை நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெயில் நல்லா வதக்கி விடலாம். நல்லா வதங்கி வரணும். வதங்கி வந்தால் தான் நம்ம ரோட்டு கடை மசாலா சுண்டல் நல்லா டேஸ்ட்டாக வரும். நம்ம ரோட்டு கடையில் சாப்பிட்ற அளவுக்கு நமக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா எண்ணெயில் வதங்கி வரணும். பச்சை சுமல் போகணும். நல்லா வதக்கிங்க. வதங்கி வந்த பிறகு நம்ம வடிகட்டி சுண்டல் வச்சுருக்கோம். தண்ணியை வடிகட்டிட்டு வேக வச்ச சுண்டலை இப்போ இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சுண்டலை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விடலாம். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே போல் நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கிண்டி விட்டுட்டு இப்போ நம்ம வேக வச்ச தண்ணி இருக்கு இல்லையா, வடிகட்டி வச்சுருக்கோம், அந்த தண்ணி நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி சேர்க்கும் போது நமக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்குங்க. இதே போல் நீங்களும் தண்ணியை ஃபுல்லாக சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த டைமில் காரம் உப்புலாம் செக் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு அப்படி உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்குங்க. நல்லா கிரேவி பதத்துக்கு வரணும். இப்போ பாருங்கள், கொதிச்சு கிரேவி பதத்துக்கு வந்துருச்சு. இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். இதை நம்ம மாற்றிடலாம். இப்போ பாருங்கள், இதில் நான் கொஞ்சம் ஆனியனும் கேரட்டை போட்டிருக்கேன். சாப்பிடும் போது நமக்கு டேஸ்ட்டு நல்லா ரோட்டுக்கடை மசாலா சுண்டல் டேஸ்ட் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களை செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கன் ஆன் பண்ணுங்கள். Okay, bye.